DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. DCA சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே இதுக்கப்புறம் இந்த சேனலை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா டிவைசஸ் இன் கம்ப்யூட்டர். அது என்னப்பா டிவைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம உடம்புக்குள்ளே உறுப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உறுப்புகள் தான் கம்ப்யூட்டருக்குள்ளே டிவைசஸ். முதல்ல உறுப்பு அப்படின்னா இந்த கண், காது, மூக்கு, வாய், இதெல்லாமே உறுப்புகள். இது எல்லாமே ஒன்றா சேர்ந்தால் தான் நம்ம மனுஷன்னு சொல்லுவோம். இல்லைன்னா உறுப்புகள் மட்டும்தான் இல்லைங்களா. இப்போ கையை மட்டும் காமிச்சு மனுஷனா ஒத்துக்க முடியுமானா கிடையாது, அது ஒரு உறுப்பு. சேம் அதே மாதிரி கம்ப்யூட்டருக்குள்ளே கூட நிறைய டிவைஸ் இருக்குது. இந்த எல்லா டிவைஸுமே ஒன்றா சேர்ந்தால் தான் அதுக்கு பேர் கம்ப்யூட்டர். ரைட், கம்ப்யூட்டருக்குள்ளே என்ன மாதிரியான டிவைஸ்லாம் இருக்குது, அது என்ன மாதிரியான ஃபங்க்ஷன்ஸை பண்ணுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஓகே, ஸ்க்ரீனை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். முதல்ல இருக்கிறது இன்புட் டிவைசஸ். இன்புட் அப்படின்னா உள்ளீடு. அதுக்கப்புறம் ப்ராசஸிங் அப்படின்னா ஒரு செயல் செய்யறதுக்கான அந்த விஷயத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராசஸிங். அது சம்மந்தப்பட்ட டிவைஸ் எல்லாமே ப்ராசஸிங் டிவைசஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவுட்புட் டிவைசஸ், வெளியீட்டு கருவிகள். அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் அப்படின்னா நினைவகம், சேமித்து வைக்கிறதுக்கான இடம். ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ 3 + 3 அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இல்லை, கம்ப்யூட்டர் தான் கற்றுக் கொடுக்க போகிறேன், மேக்ஸ் எல்லாம் கிடையாது. சும்மா சிம்பிளாக ஒரு லாஜிக்காக தான்ப்பா. அவர் 3 + 3 என்ன சார் மேக்ஸ் எடுக்க போகிறீங்களான்றாரு. கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 3 + 3 அப்படின்னா என்னது? 6 வரும் இல்லைங்களா. இதை நம்ம எப்படி சொன்னோம்? இதை முதல்ல புரிஞ்சுங்க. அப்போ 3 + 3ன்றதை கண்ணால் பார்க்குறோம். அப்போ என்னாச்சு? இன்புட் போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? பிரெயினில் ப்ராசஸ் பண்ணுறோம். 3 + 3 அப்படின்றது 6. அப்போ என்னாச்சு? பிரெயின் வந்து வாய் வழியாக தான் சொல்லணும். அப்போ பிரெயின் என்ன பண்ணும்? கமாண்டை வாய்க்கு கொடுக்கும். வாய் என்ன பண்ணுது? 6 அப்படின்றத சொல்லுது. பாருங்கள். அப்போது இதில் முக்கியமான விஷயம் கண்ணும் காதும் இன்புட். ஓகேங்களா. இப்போ 3 + 3 அப்படின்னு சொன்னாலும் 6 தான், காமிச்சதுக்கான ஆன்சர் என்னன்னாலும் 6 தான். அப்போது நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் இன்புட் அப்படின்றது கண்ணும் காதும். ப்ராசஸ் பண்ணுறது யார் அப்படின்னா பிரெயின். அவுட்புட் எப்படி கொடுக்குறோம்? வாய் வழியாக இல்லை எழுதி கூட காமிக்கலாம். 6 அப்படின்னு போட்டாலுமே அதுவும் ஒரு அவுட்புட் தான். இப்போ பாருங்கள், நான் மறைச்சிடுறேன். இப்போ உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஓகேங்களா? அந்த விஷயத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? 3 + 3 அப்படின்னா எங்கேருந்து வருது இன்ஃபர்மேஷன்? பிரெயின்லேருந்து. அப்போ கண்ணும் காதும் பார்க்குற விஷயங்களை மட்டும்தான் அது அப்சர்வ் பண்ணும். பிரெயின் என்ன பண்ணும்? ப்ராசஸ் பண்ணுறது. மவுத் என்ன பண்ணும்? அவுட்புட் கொடுக்குறது. பிரெயின் என்ன பண்ணும்? ஸ்டோரேஜ். அப்போ பிரெயினுக்கு ரெண்டு விதமான வேலை இருக்குது. ஒன்று ப்ராசஸிங், இன்னொன்று ஸ்டோரேஜ். ஓகேங்களா? அப்போது கண் பண்ணுற வேலையை பிரெயின் பண்ணுமானா பண்ணாது. ஒவ்வொரு உறுப்புமே ஒவ்வொரு குறிப்பிட்ட வேலையை செய்கிற மாதிரி கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு டிவைஸ்க்குமே ஒரு குறிப்பிட்ட ஒர்க் இருக்குது. அது என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல இன்புட். கம்ப்யூட்டருக்கு நம்ம ஏதாச்சும் இன்புட் கொடுக்கணும் அப்படின்னா இன்புட்டுக்குன்னு தேவையான டிவைஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ஓகேங்களா? அது என்னென்னன்றதை பார்ப்போம். அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா கீபோர்டு.
ஓகேங்களா? இப்போ இந்த கீபோர்டு இருந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், டைப் பண்ணுறது எல்லாமே, இல்லைனா முடியாது. அப்போ ஆல்ஃபபெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் இன்புட்டாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கீபோர்டு கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், கம்ப்யூட்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும். வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா இது மவுஸ். அப்போது இந்த மாதிரி ஒரு மவுஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே தெரிகிற அந்த கசரை நகர்த்தி கம்ப்யூட்டருக்கு ஒரு இன்புட்டை கொடுப்போம். அப்போ இதுவும் ஒரு விதமான இன்புட் டிவைஸ். அதுக்கப்புறம் இது என்னென்னா டச் பேட். யாரும் நோட்ஸ் எழுத வேணாம், ஜஸ்ட் இப்போதைக்கு நான் சொல்கிறத மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உங்களுக்கு தனியாக நோட்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் அப்புறம் பார்த்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போதே நோட்ஸ் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. வேஸ்ட்டு. நான் சொல்கிற விஷயங்களோட பிரெயினுக்கு போகவே போகாது. ஓகேங்களா? ஜஸ்ட் நான் சொல்லும் போது கவனிங்க, கடைசியாக உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்குறேன், பார்த்து எழுதிக்கலாம். இந்த டச் பேடு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் பார்க்க முடியாது, லேப்டாப்பில் பார்க்கலாம். அப்போ லேப்டாப்பில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பேஸ் இருக்கும், நம்ம என்ன பண்ணுவோம், கையை தேய்ச்சி தேய்ச்சி இன்புட் கொடுப்போம் இல்லையா, அதுவும் ஒரு விதமான இன்புட் டிவைஸ். அப்புறம் இது என்னது சொல்லவே தேவையில்ல, தெரியும் இல்லையா? இது தானே வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு அப்பா கிட்ட அன்றைக்கி சண்டை போட்டுருந்தேனே, சிரிக்கிறான் பார். ஜாஸ்டிக் பசங்க என்ன பண்ணுவாங்க, கேம்ஸ் விளையாடுறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி இருக்கிற ஒரு ஆள் லெஃப்ட்டுக்காக போகணுமா ரைட்டுக்காக போகணுமான்றது எல்லாமே என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு ஜாய்ஸ்டிக்ன்ற இன்புட் டிவைஸ் மூலமாக கமாண்டை கொடுக்கும்போது என்ன ஆட்டோமேட்டிக்காக அது ப்ராசஸ் ஆகும். இது மைக், மேபி இதுவும் மைக்கு தான், இந்த மாதிரி இருந்தாலும் மைக்கு தான். இது வரைக்கும் பார்த்தீங்களா, இதுவுமே கூட மைக்கு தான். என்ன பண்ணுவாங்க, சிலர் கையை வச்சுன்னு எனதருமை மாணவ செல்வங்களே அப்படின்னு ஆரம்பிப்பாங்க இல்லையா, அதுவும் மைக்கு தான். அப்போ இந்த மாதிரி மைக் இருந்தால் தான் வாய்ஸ் இன்புட்டை நம்ம கொடுக்க முடியும். இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா இந்த மைக் என் கிட்ட இருக்கிறதால தான் என்ன பண்ண முடியுது, உங்களால் வாய்ஸை கேட்க முடியுது. இதே பாருங்கள், ஏதாவது கேட்டுச்சா? எதுவுமே கேட்டிருக்காது. காரணம் என்ன அப்படின்னா இந்த மைக்கு தான் வாய்ஸ் இன்புட்டை வாங்கி கம்ப்யூட்டருக்குள்ளே ஸ்டோர் பண்ணும். அதுக்கப்புறம் கேமரா இல்லை வெப் கேமரான்னு சொல்லுவாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா இருக்குது. அந்த கேமரா தான் என்ன பண்ணுது, என்ன அப்படியே கேப்சர் பண்ணி கம்ப்யூட்டருக்குள்ளே ஸ்டோர் பண்ணுது. ஓகேங்களா? அப்போது விஷுவலாக நம்ம கண் என்ன மாதிரியான வேலையை செய்யுதோ அது மாதிரி கம்ப்யூட்டர் பொறுத்த வரைக்கும் கேமரா. கண் இல்லாத மனுஷனால் பார்க்க முடியுமானா பாசிபிளே கிடையாது. சேம் அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கு கூட கண் அப்படின்னா அது கேமரா தான். கம்ப்யூட்டர் மட்டும் இல்லை, எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்னால் எடுத்துங்க, அது பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக கேமரா அப்படின்ற ஒரு டிவைஸ் அட்டாச் பண்ணியிருந்தால் மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கேனர் அப்படின்னா டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணுறதுக்காக உள்ளுக்குள்ளே ஒரு பேப்பரை வச்சோம் அப்படின்னா அந்த பேப்பர் ஹார்ட் காப்பின்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்ட் காப்பி ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட் காப்பியாக கம்ப்யூட்டரில் ஸ்டோர் ஆகும். ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, ஸ்கேனர் அப்படின்றது ஒரு இன்புட் டிவைஸ் போதும்.
ஓகே, கம்ப்யூட்டருக்கு நான் எல்லா இன்புட்டையும் கொடுத்தாச்சு. கம்ப்யூட்டர் என்ன பண்ணணும்? ப்ராசஸ் பண்ணணும். அப்போது 3 + 3 அப்படின்றத என்ன பண்ணியிருக்கு? காது கேட்டிருக்கு. நாம் பிரெயினில் ப்ராசஸ் பண்ணணும். 3 + 3 அப்படின்னா 6 வரணுன்ற மாதிரி கம்ப்யூட்டருக்குள்ளே யார் ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். இதோட பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மைக்ரோ ப்ராசஸர். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு விரல், ரெண்டு விரலுக்குள்ளே இருக்கிற சின்ன சிப்பு தான். இந்த சிப்பு தான் கம்ப்யூட்டருக்குள்ளே நடக்கிற எல்லா விதமான வேலைகளுமே ப்ராசஸ் பண்ணும். இது ஆக்சுவலாக 1 ரூபா காயினா அதுக்கு மேலே வச்சுருக்காங்க. ஜஸ்ட் அந்த சைஸ்க்காக பாருங்கள். இவ்வளோ சின்னதாக இருக்கிற அந்த சிப்பு தான் நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையுமே ப்ராசஸ் பண்ணுது. ஓகேங்களா? அது ஃபுல் சர்க்கியூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். மதர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டகிரேட்டட் சிப் ஆக்சுவலாக முதல்ல இருந்துச்சு, இப்போ அந்தளவுக்கு அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கம்மின்றதால இன்டகிரேட்டட் சிப்பை யூஸ் பண்ணுறதில்ல. மேபி சின்ன சின்ன எலக்ட்ரானிக் டிவைசஸில் யூஸ் பண்ணலாம். கம்ப்யூட்டர் பொறுத்த வரைக்கும் ப்ராசஸ் அப்படின்னா அது முக்கியமான விஷயம் மைக்ரோ ப்ராசஸர் தான். இதுவும் ஒரு நேரத்தில் வேலை செஞ்சிச்சுன்றதை மைண்டில் வச்சுங்க. ஓகே, கம்ப்யூட்டருக்கு நம்ம இன்புட் கொடுத்தாச்சு, கம்ப்யூட்டர் எல்லா வேலையும் ப்ராசஸ் பண்ணியாச்சு. திரும்ப எப்படி அவுட்புட் கொடுக்கும் அப்படின்னா அவுட்புட்டுக்கு தேவையான டிவைஸ் வேணும். ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கேட்பேன், இது என்னப்பா அப்படின்னா அவங்க எடுத்தோன்னே என்ன சொல்லுவாங்க? சார் டிவி சார். இது பார்க்கறதுக்கு மேபி டிவி மாதிரி இருக்கலாம், பட் இதோட எக்ஸாக்டாக நம்ம சொல்கிறதா இருந்தால் மானிட்டர். ஓகேங்களா? கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்? மானிட்டர். ஏன்னா இந்த மானிட்டர் இருந்தால் தான் நம்ம விஷுவலாக பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு என்ன கூட நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மேபி சவுண்டு நீங்கள் ஸ்பீக்கரில் கேட்கலாம், பட் விஷுவலாக என்ன பார்க்கறதுக்கு என்ன வேணும்? இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வேணும் இல்லையா? அந்த ஸ்க்ரீனை தான் என்ன சொல்கிறாங்கன்னா மானிட்டர். அதுக்கப்புறமா ஸ்பீக்கர். அப்போ என்னோடய வாய்ஸ் அவுட்புட்டை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா என்ன வேணும்? ஸ்பீக்கர். நமக்கு எப்படி வாயோ அந்த மாதிரி கம்ப்யூட்டருக்கு ஸ்பீக்கர். கம்ப்யூட்டருக்கு மட்டும் கிடையாது, எல்லா விதமான எலக்ட்ரானிக் டிவைஸ்க்குமே வாய் அப்படின்னா அது ஸ்பீக்கர். ஸ்பீக்கர் இல்லாத எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் இருந்தும் சவுண்டு வரவே வராது. ஓகேங்களா? அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அப்புறம் பிரிண்டர், ஏதாச்சும் ஒன்று பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? பிரிண்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ தம்பி கூட கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோமே, பார்த்தாச்சா பொண்ணு? பார்க்கலையா? அவருக்கு எங்கே செட் ஆக மாட்டுது, அவருக்கு வேறு வழி இல்லை, பொறுமையாக பார்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு சிலருக்கு தான் சட்டுப்புட்டுன்னு மேரேஜ் ஓகே ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் கல்யாணம் நடக்க போகுதுன்னா என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி பிரிண்டரில் தான் அவங்க பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க. மேபி சின்ன சைஸ் பிரிண்டர் இது, அவங்ககிட்ட பெரிய சைஸ் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்து. அப்போ பிரிண்டருன்ற கான்செப்ட் என்னென்னா, நம்ம பிடிக்கிற ஃபோட்டோவோ இல்லை புக் பார்க்குறதோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா என்ன வேணும்? இந்த மாதிரி பிரிண்டர் இருந்தால் மட்டும்தான் பிரிண்ட் எடுக்க முடியும். மேபி கல்யாண ஆல்பம்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டரில் தான் பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இது ப்ரொஜெக்டர். சின்ன ஸ்க்ரீன்லேருந்து கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனுக்கு டேட்டா பேஸை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக இன்ஸ்டியூட்டில் இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு காமிக்க முடியாது. மேபி சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம் ப்ரொஜெக்டரை பற்றி, ஏன்னா காலேஜில் ஸ்கூலில் கூட உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பாங்க.
இது என்ன அப்படின்னா பிளாட்டர். இப்போ பெரிய பெரிய டிஜிட்டல் பேனர்லாம் நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா என்ன வேணும்? இந்த மாதிரி பிளாட்டர் இருந்தால் தான் பண்ண முடியும். கல்யாணத்துக்கு பத்திரிக்கைனா சின்னதாக போடுவோம், அதுக்கு அது சைஸ் ஓகே. இப்போ பெரியதாக பேனர் வைக்கணும், பொண்ணோட ஃபோட்டோ, மாப்பிள்ளையோட ஃபோட்டோ, இந்த மண்டபத்தில் கல்யாணம் பெருசாக பேனர் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த பிளாட்டர். இந்த பிளாட்டரோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடி, 15 அடி, 20 அடி வரைக்கும் கூட இந்த மாதிரி சைஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ். ஓகே, இன்புட் கொடுத்தாச்சு, ப்ராசஸ் பண்ணியாச்சு, அவுட்புட் எடுத்தாச்சு. எல்லா டேட்டா பேஸுமே எங்கே ஸ்டோர் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் டிவைசஸ். அதில் ரொம்ப முக்கியமான ஆள் யாருன்னா ஹார்ட் டிஸ்க் இல்லைனா ஹார்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க. அப்போது கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கிற எல்லா தகவல்களுமே எங்கே ஸ்டோர் ஆகிருக்கும்னா இந்த ஹார்ட் டிஸ்கில் தான். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அந்த பொண்ணோட அந்த முகம் நம்ம எங்கே ஞாபகம் இருக்கும்? கையில் ஞாபகம் இருக்குமா? உடம்புல, ஹார்ட்டில், பிரெயின். அப்போ அந்த பிரெயின் தான் என்ன பண்ணுது? அந்த பொண்ணோட முகத்தை அப்படியே ஸ்டோர் பண்ணுது இல்லையா? பார்த்த உடனே ஸ்டோர் ஆகிற அந்த எல்லா விஷயங்களுமே பிரெயினில் தான் இருக்கும். சேம் அதே மாதிரி கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே, அது பாட்டாக இருக்கலாம், படமாக இருக்கலாம், மேபி நீங்கள் டாக்குமெண்ட் டைப் பண்ணதாக இருக்கலாம், ப்ராஜெக்ட் ஒர்க்காக இருக்கலாம், சாஃப்ட்வேராக இருக்கலாம், எல்லாமே எதுக்குள்ளே இருக்கும் அப்படின்னா இந்த ஹார்ட் டிஸ்குள்ளே தான். ஓகேங்களா? இப்போ உங்ககிட்ட இருந்து பிரெயினை மட்டும் தனியாக எடுத்துட்டா உங்களை என்ன சொல்லுவாங்க? சேம் அதே மாதிரி தான் கம்ப்யூட்டருக்குள்ளேருந்து ஹார்ட் டிஸ்க்கை மட்டும் தனியாக எடுத்துட்டோம்னா அது ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் இது என்னது? ஸ்டோரேஜ் தான். என்னது இது? Pen drive. அப்போ ஹார்ட் டிஸ்க்குன்னும் போது சைஸ் ரொம்ப அதிகம். ஈவன் ஒரு 1 TB, 2 TB, இப்போல்லாம் 4 TB வரைக்கும் கூட ஒரு கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம எல்லா இடத்துக்குமே அதே சைஸ் எடுத்துகிட்டு போக முடியுமானா முடியாது. அப்போது இதில் என்ன பண்ணலாம்? ஒரு 32 GB இல்லை ஒரு 64 GB pen drive இருந்துச்சுன்னா சின்ன சின்ன டேட்டா பேஸை காப்பி பண்ணி இன்னொரு கம்ப்யூட்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ இதுவும் ஒரு விதமான ஸ்டோரேஜ் டிவைஸ்ன்றதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அப்புறம் இது யாருக்குமே சொல்ல தேவையில்லை. திமோ திமோ துண்டு இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இப்போது ஃபோனை கட்டுறாங்க, மெமரி கார்டை மாற்றுறாங்க, ஒரே அக்கப்போர் பண்ணுறாங்க. அது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் சிடி, இதுவும் கொஞ்சம் மறைஞ்சிக்கிட்டு வரக்கூடிய டெக்னாலஜி தான். ஒரு காலகட்டத்தில் பாட்டு கேட்கறதுக்கு, படம் பார்க்கறதுக்கு எல்லாமே இதை வச்சுருந்தாங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் டிவிடி, இது வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிவிடியை யூஸ் பண்ணிக்குவாங்க. இது மேபி சிலருக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா லாரி, பஸ்ஸு, வேனு, கார்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லாமல் இருக்காது. பாட்டு கேட்கணும் அப்படின்னா என்ன வேணும்? இந்த மாதிரி ஒரு சிடி டேப் கேசட் கண்டிப்பாக வேணும். அவங்ககிட்ட டேப் கேசட் போகிறதுக்கான ஒரு பிளேயர் வச்சுருப்பாங்க, அதில் போட்டு தான் பாட்டு கேட்க முடியும். பட் இதோட ஸ்டோரேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. இவ்வளோ பெருசு இருக்குது, இதில் இந்த பக்கம் ஒரு 6 பாட்டு, அந்த பக்கம் ஒரு 6 பாட்டு, மொத்தமே 12 பாட்டு தான் ஸ்டோர் பண்ணவே முடியும். இந்த மாதிரி நிறைய ட்ராபேக்கால் இப்போ நம்ம தூக்கி போட்டுட்டோம். ஓகே, ஒரு ஜஸ்ட் ரிவிஷன் மட்டும் பார்ப்போம். அதில் அப்போது டிவைசஸ் இன் கம்ப்யூட்டர் அப்படின்னா ரொம்ப முக்கியமான device input, processing, output, storage. இந்த நாலு தான் மேஜராக இருக்கக்கூடிய விஷயங்கள். இன்புட்டில் எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டு, மவுஸ், கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சா தெரியும். அப்போ இன்புட்டை பொறுத்த வரைக்கும் கீபோர்டு, மவுஸு, டச் பேட் இது மூணுமே ரொம்ப முக்கியம். கேம்ஸ் ஏதாச்சும் விளையாடுறதா இருந்தால் ஜாய்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். வாய்ஸ் இன்புட் கொடுக்கறதுக்கு மைக்ரோஃபோன் கம்பல்சரி வேணும். வீடியோ இன்புட் கொடுக்கறதுக்கு வெப் கேமரா வேணும். ஸ்கேனர், ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி கம்ப்யூட்டரில் சாஃப்ட் காப்பியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்கேனர் கம்பல்சரி வேணும். அப்புறம் லைட் பென்கான கான்செப்ட் இது வேணாம் விட்டுருங்க, அதை நான் அதிலே சொல்ல நினைக்கிறேன். இதுவும் ஒரு விதமான இன்புட். லைட் பென்ன்றது ஒரு பென் மாதிரி இருக்கும். அதை சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணிட்டு மானிட்டரில் டச் பண்ணோம் அப்படின்னா அந்த பென் மூலமாகவே நம்ம கம்ப்யூட்டருக்கு இன்புட்டை கொடுக்க முடியும். ப்ராசஸிங், கம்ப்யூட்டருக்குள்ளே ப்ராசஸ் பண்ணுறது யாருன்னா மைக்ரோ ப்ராசஸர் ஒருத்தர், ஐசி இன்டகிரேட்டட் சிப். ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் மறக்காதீங்க, ஓகேங்களா? மைக்ரோ ப்ராசஸர் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் அவுட்புட் டிவைசஸ்ன்னு பார்த்தோம்னா மானிட்டர். அப்போது விஷுவலாக நீங்கள் ஒன்று பார்க்கணுன்னா மானிட்டர் வேணும். ஆடியோ ஏதாச்சும் ஒன்று கேட்கணுன்னா ஸ்பீக்கர் வேணும். ஏதாவது ஒன்று பிரிண்ட் எடுக்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரிண்டர், சின்ன ஸ்க்ரீன்லேருந்து பெரிய ஸ்க்ரீன் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக ப்ரொஜெக்டர்ஸ், பெரிய பெரிய டிஜிட்டல் பேனர்ஸ்லாம் பிரிண்ட் எடுக்கிறதுக்காக பிளாட்டர்ஸ். ஓகே, ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்ட் ட்ரைவும் ஸ்டோரேஜ் தான், பென் ட்ரைவும் ஸ்டோரேஜ் தான். பட் சைஸ் என்னாகும் நமக்கு வேரி ஆகும். கம்ப்யூட்டருக்குள்ளே பார்க்கும்போது ஹார்ட் ட்ரைவில் ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் ஒரு 2 படமோ 3 படமோ இல்லை பாட்டோ காப்பி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், பென் ட்ரைவ்ன்ற ஸ்டோரேஜை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் மெமரி கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சிடி, டிவிடி இதெல்லாமே சேம் கான்செப்ட் தான். டேப், கேசட், ஃப்ளாஃபி இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஃப்ளாஃபின்றது எப்போவோ போயிடுச்சு. இது முன்ன சொல்லலாம்னு நினச்சிருந்தேன், பட் அது வேணான்றதால் விட்டுட்டேன். வேணால் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போது கம்ப்யூட்டருக்குள்ளே என்னென்ன மாதிரியான டிவைஸ்லாம் இருக்குது, அது ஒவ்வொன்றும் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுதுன்னு தெரிஞ்சாதான், அதாவது இல்லைன்னா என்ன ஆகும், அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை கம்ப்யூட்டருக்குள்ளே பண்ண முடியுன்றது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மூலமாக நிறைய விஷயங்கள் தமிழ் மக்கள் கற்றுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். அப்புறம் நோட்ஸ் எழுதணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இந்த நோட்ஸ் எல்லாமே எழுதிக்குங்க.